அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை சமையலில் ஒரு இரும்பு சத்து உள்ள வேர்க்கடலையும் நல்லெண்ணெயும் சேர்த்து அரிசி மாவில் புட்டு பண்ண போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மதுரை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி மாவு புட்டு பண்ணுறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இந்த மாவு கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு அரிசியை நல்லா ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊறின பிறகு கழுவி வெயிலில் காய வச்சு அரைச்ச மாவு இது. நல்லா அரிசி கடகடன்னு காயிற அளவு காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு கூட இந்த மாவு கெடாது, அப்படியே இருக்கும். நீங்கள் எப்போ தேவையோ இடியாப்பத்துக்கு, புட்டுக்கு, கொழக்கட்டைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இந்த மாவு. இந்த மாவு எப்படி அரைக்கணும்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பாத்திரத்தில் நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாவு கூட சேர்த்து கிளறிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கோங்க, தண்ணி ஆயிடக்கூடாது. தண்ணி இந்த மாதிரி கொதிக்க வச்சு சேர்த்திங்கன்னா புட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா புட்டு நல்லா இறுக்கமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே தொண்டையை அடைக்கிற மாதிரியே இருக்கும். எப்போ புட்டு, கொழக்கட்டை, இடியாப்பம் எது செஞ்சாலுமே சுடு தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்திங்கனாதே நல்லா சாஃப்டாக இருக்கும். எப்போ செஞ்சிங்கனாலும் இது மாதிரியே சேர்த்து செய்யுங்க, பச்சை தண்ணியில் செய்யாதீங்க. இப்போ தண்ணி ஊற்றி கலந்தாச்சு, சூடாக இருக்குது. அதனால் ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். ஆறின பிறகு நல்லா கை வச்சு கிளறினீங்கன்னா தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. கை வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. தண்ணி மட்டும் அதிகமாக சேர்த்துறாதீங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு பத்தலைன்னா கிளறி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு நல்லா உதுத்து உதுத்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கட்டிங்களெல்லாம் இப்படி உடச்சி விட்டு பிசைஞ்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் கிளறிக்கங்க. சின்ன சின்ன கட்டியே இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் அவிச்சிங்கன்னா இதுதான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்பையும் தண்ணி இல்லாமல் அவிச்சிங்கன்னா தொண்டை அடைக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடியில் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேலே அடித்தட்டை மட்டும் வச்சுக்கோங்க. அடித்தட்டை வச்சு ஒரு ஈர துணியை நனைச்சி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை இந்த துணியில் கொட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த துணியை இது மாதிரி மூடி வச்சுருங்க. எடுக்கையில் ஈஸியாக எடுத்து கொட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மூடி போட்டு மூடிட்டு இட்லி ஆவி வந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் திறந்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ஒரு 50 வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஒன்று சொன்னாப்பில் வறுவட்டு வரும். இல்லைன்னா அது கருகி போயிடும் அடியில் இருக்கிறதெல்லாம். வேர்க்கடலையெல்லாம் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலையை தோலெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வேர்க்கடலையை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது அதே ஜார்லேயே கொஞ்சம் தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் அரைச்சிங்கன்னா துருவின தேங்காய் மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. தேங்காய் இந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கோங்க. இப்போ வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சுடுதண்ணி கொதிக்க வச்சு பிணைஞ்சதுனால அதுலேயே பாதி வெந்திருக்கும். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கனாலே நல்லா வெந்துடும். இப்படி எடுத்து தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ கையில் ஒட்டவே இல்லை. இப்போ எடுத்து கிளறிக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் புட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடயே நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. அது கூடயே அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடயே சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் சர்க்கரை சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாம், நாட்டு சர்க்கரையில் செய்யலாம், வெல்லம் போட்டும் செய்யலாம். எந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்குதோ அதில் செஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உடச்சி விட்டு கலந்திங்கன்னா கட்டி இருக்காது. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தேவைன்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா உடம்பு நெஞ்சு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெயும் இந்த வேர்க்கடலையும் சேர்த்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு வலி இருக்கிறவங்களுக்கு கூட சரியாயிரும். நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இப்படி எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ உதுத்து விட்டிங்கனாலும் நல்லா உதிரும், பிடிச்சிங்கனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் ஊற்றி கலந்து செஞ்சிங்கனாலே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு அருமையான புட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய், வேர்க்கடலை, தேங்காய், பச்சரிசி மாவு எல்லாம் கலந்த புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.